அதாவது வெளியில இருந்து கூர்மையா பாத்துக்கிட்டு இருந்த நம்ம எல்லாருமே அதுல இருக்கிற கடமை புரியுது பெருமை புரியுது இனி ஆக வேண்டிய கடமைகள் என்னங்கிறது புரியுது என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல தமிழ்நாடு இதுதான் என்னுடைய போக்கஸ் அதுக்காக தான் நான் அங்கே போயிருக்கேன் இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன் சரிவர என் கடமையை செய்வேன் நினைக்கிறேன் அங்கே என்ன பேச போறேன் என்ன பேசுறேங்கிறது இங்க சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்க கடமை இல்லை ஒண்ணு அதனால ஜாஸ்தி அதை பற்றி இங்கே பேச முடியாது நான் பேச ஆரம்பிச்சே தான் அதை பத்தி நான் கேள்விகள் நிறையா வரும் அப்ப நம்ம தொடர்ந்து சம்பாதிக்கலாம்